ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rithu Tamil Channel. இன்றைக்கி வந்து காது குத்தின பிறகு வர்ற இன்ஃபெக்ஷன், அதாவது புண்ணு, வலி, வீக்கம் அதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து ஈஸியாக எப்படி நம்ம ஹோம் ரெமெடி யூஸ் பண்ணி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுவே சரியாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோன்னா இது ரொம்ப அந்த திருகாணியை மூழ்கிற அளவுக்கு வீங்கி போயிடும், சலை வச்சிடும், வலியும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அது இல்லாமல் ஈஸியாக வந்து எப்படி நம்ம க்யூர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நமக்கு பெயின் இருந்தாலும் இல்லாட்டியும் நம்ம இந்த டிப்பை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா புண்ணு வந்து ஈஸியாக ஆறிடும். ஈவன் குழந்தைங்களுக்கு காது குத்துனாலோ இல்லை மூக்கு குத்துனாலோ எல்லாத்துக்குமே நம்ம இதை ஃபாலோ பண்ணலாம். ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி வீங்கி போயிடுச்சு. பயங்கர பெயின் வர வின்னு வின்னுன்னு ஒரு மாதிரி வலி இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. அது வந்து டாக்டர்கிட்ட போகாமல் ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் வித்தின் 1 டேக்குள்ளே ஈஸியாக வந்து க்யூர் பண்ணிவிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்ல ஒரு மிதமான சூடில் உள்ள தண்ணி எடுத்து நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த உப்பு தண்ணி எடுத்து நம்ம காதில் தொட்டு தொட்டு வச்சோம் அப்படின்னா அது கொஞ்சம் இளம் சூடாக இருக்கும்போது வைக்கும்போது அந்த பெயினுக்கு வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ரிலீஃபாக இருக்கும். உடனே பெயினும் வந்து ஸ்டாப் ஆகிடும். இது மாதிரி ஒரு டே ஃபுல்லும் நம்ம வந்து அப்பப்போ அந்த ஈரம் காய காய நம்ம வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா சட்டுன்னு வந்து வீக்கம் இருந்தாலும் குறைஞ்சி போயிடும், பெயினும் வந்து இமீடியட்டாக ஸ்டாப் ஆகிடும். அடுத்து நம்ம வந்து இன்னொரு இது வந்து போட போகிறோம். இது வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் எடுத்துக்கிட்டு அதில் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு போடுறது வந்து அந்த பெயின் வந்து இமீடியட்டாக விறுவிறுன்னு ஒரு மாதிரி வலிச்சிட்டே இருக்கும். அது வந்து சரியாயிடும், உடனே ஸ்டாப் ஆகிடும். இந்த மஞ்சள், தேங்காய் எண்ணெய் இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம போடும்போது நல்லா வீங்கியிருக்கும் இல்லையா, காது மூக்கு எதுவாக இருந்தாலும் நல்லா வீங்கியிருக்கும் பாருங்கள். அந்த வீக்கம் நல்லா குறையும். வலி, அந்த சலம் இது மாதிரி எது இருந்தாலுமே நல்லா காஞ்சி வந்துடும், சரியாயிடும். ஸோ இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இது வந்து நைட் டைமில் நீங்கள் வந்து காதில் தொட்டு வச்சுட்டு தூங்கிட்டு மார்னிங் எழுந்து வாஷ் பண்ணிட்டு திரும்பவும் நீங்கள் தேவைப்பட்டால் அந்த உப்பு தண்ணி வச்சுட்டு இதே மாதிரி ஒரு 2-3 நாள் இந்த ரொட்டீனாக இதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து சரியாயிடும். இது தவிர இந்த உப்பு தண்ணி, தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் வைக்கும்போது இயரிங்கு, அந்த தோடு, திருகாணி இது ரெண்டையுமே வந்து நல்லா வந்து மூவ் பண்ணி விடுங்க. இல்லைன்னா வீக்கம் அதிகமாச்சுன்னா திருகாணியெல்லாம் வந்து சதைக்குள்ளே போய்டுற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இந்த மருந்து இது ரெண்டு யூஸ் பண்ணும்போதே அடிக்கடி வந்து தோடு, திருகாணியெல்லாம் நல்லா மூவ் பண்ணி விட்டுட்டே இருங்க.